Kamarajar கதைகளிலே அடுத்த கதை சத்திய சங்கிலி. ஒரு இடத்தில் கிளிகளை ஒருவன் ஏலம் போட்டு கொண்டிருந்தான். பேசுங்கிளிகள் என்பதால் எல்லா கிளிகளும் விற்று கொண்டிருந்தன. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருவனுக்கு ஒரு பேசுங்கிளி வாங்கலாமா என்ற எண்ணம் வந்தது. காலம் கடந்து கொண்டே இருந்தது. கடைசியிலே ஒரு கிளிதான் மிச்சம். யாராவது ஏலம் எடுக்கிறீங்களா என்றார் விற்பவர். வேடிக்கை பார்த்தவன் ஏலம் கேட்க ஆரம்பித்தான். இவன் கேட்க கேட்க ஏலத்தொகை கூடிக்கொண்டே போனது. ஏலம் முடிந்து கிளியை கையில் வாங்கினான். அப்பதான் அவனுக்கு சந்தேகம் வந்தது. இந்த கிளி நல்லா பேசுமான்னு கேட்டான். அப்பதான் ஏலக்காரன் சொன்னான், நல்லா பேசுமாவது, இவ்வளவு நேரம் உங்களுடன் போட்டியா ஏலத்தொகையை கூட்டினது இந்த கிளிதான் என்றான். இப்படி பறவை விலங்குகளுக்கும் சில நுட்பமான அறிவு உண்டு. அதை புரிந்து கொண்டு மதம் பிடித்த யானையை அடக்கிய சம்பவம் காமராசர் வாழ்க்கையில் உண்டு. விருதுநகர் இந்து நாடார்களுக்கு பாத்தியப்பட்ட எல்லா கோவில்களுக்கும் பொதுவான யானை ஒன்று உண்டு. அதன் பெயர் மாரியாத்தா என்பதாகும். மழை பெய்ததால் நிறைந்திருந்த தெப்பக்குளத்தில் பாகன் காலை வேளையில் யானையை குளிப்பாட்டுவார். ஒரு நாள் வழக்கம் போல் நன்றாக தேய்த்து குளிப்பாட்டினார். குளித்துவிட்டு கரையேறிய யானை தலையில் அங்கும் இங்கும் தேடியது. சப்தமாக பிளறியது. பாகன் சமாதானப்படுத்தியும் கேட்காமல் பாகனை கீழே தள்ளிவிட்டு துதிக்கையை தரையில் பட்டு பட்டென்று அடித்தது. பிளறியபடி அம்மன் கோவில் மைதானத்தை நோக்கி ஓடியது. பாதையில் போய்க் கொண்டிருந்த மக்கள் நாலாபுறமும் ஓடினார்கள். யானை பாகன் என்ன செய்வதென்று புரியாமல் பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவில் முன் தவித்தபடி நின்றார். பரிபாஷையில் கத்தினார். இந்த நிலையில் காமராசரும் தங்கப்பனும் மைதானத்துக்கு வந்தனர். நிலைமையை காமராசர் புரிந்து கொண்டார். மெதுவாக பதுங்கியபடி முன்னேறி சென்று யானை கட்டு மண்டபத்துக்குள் நுழைந்தார். எந்த சமயத்திலும் எப்போதும் யானையின் துதிக்கை பக்கம் போட்டு வைத்திருக்கும் சத்திய சங்கிலியை எடுத்து வந்தார். யானையை பிடித்து பழக்கும் போதும் சத்திய சங்கிலி என்ற ஒரு சங்கிலியை முதலில் கொடுப்பது வழக்கம். யானையை மண்டபத்தில் கட்டியிருக்கும் போது இந்த சங்கிலி யானையின் முன்பாக கிடக்கும். வெளியே சென்றால் அதை துதிக்கையில் எடுத்துக்கொண்டுதான் கிளம்பும். சங்கிலி நினைப்பு வராதவரை ஒன்றுமில்லை. நினைவு வந்துவிட்டால் சங்கிலியை உடனே கையில் கொடுத்து விட வேண்டும். இல்லாவிட்டால் யானைக்கு கோபம் வந்துவிடும். அன்று அது குளிக்க கிளம்பிய போது சங்கிலியை மறந்து மண்டபத்திலேயே விட்டுவிட்டதால் குளித்து கரையேறியதும் அதற்கு நினைவு வர தரையில் தட்டி பிளறி காட்டியிருக்கிறது. இது பாகனுக்கு புரியவில்லை. ஆனால் எப்போதும் யானையை வேடிக்கை பார்த்து வரும் காமராசருக்கு புரிந்திருக்கிறது. அதனால்தான் சத்திய சங்கிலியை எடுத்து வந்து காமராசர் யானையின் முன்னே வீசினார். துதிக்கையில் சங்கிலியை எடுத்துக்கொண்ட யானை சாதாரணமாக மண்டபத்தை நோக்கி சென்றது. ஆபத்தான சமயத்தில் கூட காமராசர் துணிச்சலுடன் செயல்படும் தன்மையை பற்றி தங்கப்பன் எப்போதும் பேசுவது வழக்கம். பிற்காலத்தில் இந்திய சீர்திருத்த சட்டம் பற்றிய பேச்சு வந்தபோது பேசிய தலைவர் சத்தியமூர்த்தி, யானைக்கு சத்திய சங்கிலி எடுத்து கொடுத்த காமராசர் காட்டும் வழியே பின்பற்ற விருதுநகர் பொதுமக்கள் ஒருபோதும் தவறமாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்று கூறினார்.